புலிக்குத்தியைச் சேர்ந்த அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, பல ஆண்டுகள் கழித்து உங்களை சந்திப்பதில் நீங்கள் எல்லாம் என்னை மறந்திருப்பீர்களோ என்று நினைத்தேன். ஆனால் நமது புலிக்குத்தியைச் சேர்ந்த சகோதர சகோதரிகள் என்னை உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக மதித்து இங்கே கூடியிருக்கிறீர்கள். 14 ஆண்டுகள் உங்களை சந்திக்க முடியாமல் சிலர் செய்த சதியால் நான் வர முடியாமல் இருந்தது. இப்பொழுது அதையெல்லாம் முறியடித்து மீண்டும் புலிக்குத்தியில வந்து கிரீடம் வச்சுட்டீங்க. கரெக்டா? அம்மா, என் சின்னம் குக்கர் சின்னம் தெரியுமில்ல? குக்கர் சின்னத்துல வாக்களித்து என்ன நாளைய பத்தி பேசிட்டு இருக்காரு இவரு. வர என்னைய புடிச்சுக்கோ. என்னை மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது பகுதி கோரிக்கை என்ன? செயலாளர் ஒன்றும் கோரிக்கை கொடுக்கல. தலையில இருங்கப்பா, கோரிக்கை கொடுங்க. நான் வர்றேன் கீழே, நீங்க இறங்கு தம்பி, கீழே இறங்கு. நமக்கு வர. ஊர் பொதுமக்கள் தங்கள் செய்ய வேண்டிய பணிகள் முக்கிய 4 கோரி. புலிக்குத்தி குச்சனூர் இணைப்பு சாலை, சாலமலை ஐயம்பட்டி வரை முத்தாலம்மன் ஓடையை அகலப்படுத்தி விவசாய நிலங்களுக்கு முறையான வடிகால் வசதி. 18ஆம் கால்வாய் திட்டத்தை புலிக்குத்தி மற்றும் ஐயம்பட்டி வரை விரிவுபடுத்த வேண்டும். நமது ஊருக்கு நாடக மேடை மற்றும் விளையாட்டு திடல் வேண்டும் என்ற கோரிக்கை உறுதியாக நான் நிறைவேற்றி தருகிறேன் என்ற உறுதியை தருகிறேன். மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவதன் மூலம் நமக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ள உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேற எதுவும் கேட்கணுமாமா? வேற எதுவும் சொல்லணுமா?
என்னம்மா குக்கரா? ஒயின் ஷாப்ப மூடணும். உறுதியா நான் வந்து உங்களோட உட்கார்ந்து போராடி அதெல்லாம் மூடிடுவோம். சரிதானே? நானே வர்றேன், வந்து உட்கார்ந்து என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். கரெக்டா? தேர்தல் முடியட்டும், பண்ணிடுவோம். நன்றி. குடி தண்ணீர் வசதி வேண்டுமா? ஏன் சரியா வர்றது இல்லையா? சரிம்மா, சரி பண்ணுவோம். நான் இன்னைக்கு தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் திட்டம், கழிப்பறை வசதி போன்ற திட்டங்களை கொண்டு வருவோம் என்ற உறுதியை தந்திருக்கிற. சரிம்மா, சரி, நான் அதெல்லாம் சரி செய்வோம்மா. சரிம்மா, நன்றி நன்றி நன்றி.
மைக்கு புடிச்சுனா ஒரே இடத்துல போய் திடீர்னு தூக்கி தூக்கி இறக்காது.
கீழ செந்துரஞ்சேரி போடலையா? சரி, நான் மறுபடியும் வரேன், மறுபடியும் வரேன்.
நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா கேமராலே அடிச்சிடறானுங்க கேட்காம. எல்லா பாயிண்ட்லயும் கத்த முடியலப்பா.